வணக்கம், welcome back to my YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வர்ற ரிட்டனுக்கு நம்ம tax கட்டாமல் அந்த பணத்தை எடுத்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் மியூச்சுவல் ஃபண்டில் பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாருன்னு வைங்க. இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து ஐம்பது லட்ச ரூபாய் இருக்குது. அவருடைய கையிலையும் ஐம்பது லட்ச ரூபா பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அவர் வீடு வாங்கணும்னு நினை அப்படின்னு நினச்சாருன்னா என்ன பண்ணுவார்னா, ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம் அப்படியே இருக்கட்டும், கையில் உள்ள பணத்தை வீடு வாங்கலாம்னு நினைப்பார். அந்த மாதிரி வாங்கினோம்னா என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணத்தை நீங்கள் ஃப்யூச்சரில் எப்போயா எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து tax கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக கையில் உள்ள பணத்தை வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணத்தை எடுத்து நீங்கள் வீடு வாங்கினீங்கன்னா அந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வர ரிட்டனுக்கு வந்து நீங்கள் ஒரு ரூபா கூட நீங்கள் கேபிட்டல் கெயின் டேக்ஸை கட்ட தேவையில்லை. இதுக்கு வந்து இன்கம் tax ஆக்ட் ஐம்பத்தி நாலு எஃப்ல வந்து எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு கண்டிஷன், நீங்கள் அந்த வர்ற பணத்தில் வந்து ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் வாங்கணும். கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியோ அக்ரிகல்ச்சர் ப்ராப்பர்ட்டியோ வாங்குறதுக்கு வந்து இதில் அலௌடு கிடையாது. ரெண்டாவது வந்து பாயிண்ட்டுக்குன்னா டைம் லிமிட்டு, மேக்ஸிமம் மூணு வருஷத்துக்குள்ளே அந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கணும். அதாவது நீங்கள் வீடு வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா வித்த டேட்லேருந்து ஃப்யூச்சரில், அதாவது எதிர் எதிர்காலத்தில் ரெண்டு வருஷத்துக்குள்ளே வாங்கிடணும். அப்படி இல்லைன்னா வித்த டேட்டுக்கு பின்னாடி பாஸ்ட்டில் ஒன் இயர்க்குள்ளே வாங்கியிருந்தீங்கனாலும் இந்த மூணு வருஷ பீரியடில் வாங்கியிருந்தீங்கன்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வீடு வாங்கலை, வீடு கட்ட தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் வித்த டேட்லேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே வந்து நீங்கள் வீடு வந்து கட்டியிருக்கணும். அந்த மாதிரி கட்டினீங்கனாலும் இந்த எக்ஸம்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எக்ஸம்ஷன் கிளைம் பண்ண வீட்டை நீங்கள் அடுத்த மூணு வருஷத்துக்கு வந்து விற்க முடியாது. அப்படி விற்றீங்கன்னா அந்த எக்ஸம்ஷன் வந்து கேன்சல் ஆகிடும், நீங்கள் tax கட்டுற மாதிரி ஆகிடும். நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஒரு வீட்டை வாங்கவோ இல்லை கட்டவோ முடியாது அடுத்த மூணு வருஷத்துக்கு. அந்த மாதிரி பண்ணிங்கனாலும் இந்த எக்ஸம்ஷன் வந்து கேன்சல் ஆகிடும். அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் எவ்வளோ கிளைம் பண்ணலாம்னா பத்து கோடி ரூபாய்க்கு வரலும் நம்ம லிமிட் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ விற்கிறீங்களோ வித் அமௌண்ட்டு நீங்கள் வந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் விற்றுருக்கீங்க, நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்கள் வீடு வாங்குறீங்கன்னா அந்த ஃபுல் அமௌண்ட்டுக்கும் நீங்கள் அப்படியே கிளைம் பண்ணிக்கலாம். பட் வித் அமௌண்ட்டில் வர்ற பணத்தை விட நீங்கள் கம்மியான அமௌண்ட்டுக்கு வீடு வாங்குனீங்கன்னா அதை வந்து ப்ரொபோர்ஷனேட்டாக தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இதை பற்றி நீங்கள் ஃபர்தராக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களுடைய சிஏவை கேளுங்க. mutualfunds பற்றி வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thanks for வாட்சிங் my video. See you in the next video.